Mr. Vijay, what would you like to say? Would you want to make a comment? What would you like to say? You were questioned yesterday. Winner of the
Vijayana கிட்ட கேட்கப்பட்டதாகவும், விஜயனா சைட்ல இருந்து இருக்கக்கூடிய பதில் வந்து, ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய ஆர்டர்ல அங்க ஒரு கயாஸ் நடக்கிறத நான் பார்த்தேன். அவங்க ஏன் கரூரை விட்டு கிளம்புனீங்க, அது கிளம்புனீங்கன்னு கேட்டதுக்கு, அங்க ஒரு பெரிய கூட்ட நெரிசல் ஏற்படுதுங்கிறத நான் தெரிஞ்சுட்டேன், அதனால தான் நான் அங்கேருந்து கிளம்புறேன். நான் இருக்கிறதுனால அங்க இது இன்னும் பெருசாயிடுங்கிறதுனால நாங்க இருக்கல, நான் அங்கேருந்து வேக வேகமா கிளம்பிட்டேன் அப்படிங்கறத வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து ஏன்னா அவங்கள பாக்குறதுக்கு தான் அந்த கூட்டம், நான் ஸ்டே பேக் பண்ணேன்னா அது மறுபடியும் இன்னும் அதிகமாயிடுச்சுன்னா, சோ அதனால அந்த இடத்த விட்டு கிளம்பியிருக்கேன்னு இவங்க பதில் சொன்னதாகவும், இன்னொன்னு வந்து எவ்வளவு கூட்டம் வருங்கிற நம்பர்ஸ் வந்து நாங்க ஆல்ரெடி போலீஸ் கிட்ட கொடுத்துட்டோம். இங்க என்னென்ன வரப்போகுது, எவ்வளவு கூட்டம் வரும், இது எல்லாத்தையுமே நாங்க போலீஸ் கிட்ட சொல்லிட்டோம். அந்த நம்பர்ஸ் வந்து அவங்க கிட்ட இருந்துச்சு, நாங்க எக்ஸ்ட்ராவா எந்த கூட்டத்தையும் கூட்டல அப்படின்னு இவங்க சொல்லியிருக்காங்க. அண்ட் இன்னொரு ஆன்சர் என்ன, இதுக்கு முழு காரணம் வந்து அங்க இருக்கக்கூடிய அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஃபெயிலியர். இது வந்து பேசிக்கா கவர்மெண்ட் கிட்ட போற மாதிரி தான் இருக்குது. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து கவர்மெண்டோட ரெஸ்பான்சிபிலிட்டி, அவங்க வந்து இதுல ஏதோ பண்ணிட்டாங்கிற இந்த ஒரு விஷயத்தை தான் அங்கேயும் சிபிஐலையும் சொல்லியிருக்காங்கிற மாதிரி தான் ரிப்போர்ட்ஸ் வந்து நம்மளுக்கு வந்துட்டு இருக்குது. இது வந்து டிவிகே சைடு கிடையாது, இது கவர்மெண்டோட தப்புங்கிற மாதிரி தான் அவங்க அங்க சொல்லியிருக்காங்க. இது இங்கேயே நம்ம ஸ்டேட் லெவல்லையும் சரி, இதுக்கு முன்னாடி சுப்ரீம் கோர்ட் போனப்பவும் சரி, டிவிகேல இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து சொல்றது இது ஸ்டேட் கவர்மெண்ட் பண்ணது அப்படின்னு தான் அந்த சைடு வந்து பிளேம் வந்துட்டு இருந்துச்சு. இந்த சைடு கவர்மெண்ட் இருந்துகிட்டு இல்ல இது இவங்க டிவிகே சைடுல இருக்கிறவங்க எல்லாம் அரெஸ்ட் ஆனாங்க, அங்க இருக்கிற அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ், அந்த கட்சியில இருக்கிற டிஸ்ட்ரிக்ட் லெவல் ரெஸ்பான்ஸ் அவங்க எல்லாம் அரெஸ்ட் ஆனாங்க, நிறைய பேர் மேல கேஸ் ஃபைல் பண்ணப்பட்டாங்க. ஸோ கவர்மெண்ட்ல இருந்து இல்ல இவங்க மேல தான் சொல்லிச்சு. மறுபடியும் சிபிஐல இதே தான் போயிட்டு இருக்குது. இதுல இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த கரூர்ல என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரஸ் மீட் வச்சு தமிழ்நாடு போலீஸ் வந்து பேசினாங்க. அந்த பிரஸ் மீட் வச்ச போலீஸ் ஆபீசரையுமே வந்து இப்போ டெல்லிக்கு கூப்பிட்டு சிபிஐ அவங்க கிட்டயும் என்கொயரி பண்ணிட்டு இருக்குது. சோ இவ்வளவு என்கொயரி வந்து இந்த சைடு டிவிகே கிட்ட போயிட்டு இருந்தாலும் தமிழ்நாடு போலீஸ் கிட்டயும் போயிட்டு இருக்குது அங்க என்ன நடந்துச்சுங்கிறது. ஏன்னா டிவிகே சைட்ல இருந்து என்ன சொன்னாங்கன்னா, எங்களுக்கு தமிழ்நாடு போலீஸ் பண்ற என்கொயரி மேல நம்பிக்கை இல்லை, எங்களுக்கு மூணாவதா ஒருத்தங்க பண்ணுங்கிறதுனால தான் எஸ்ஐடி கிட்ட போனாங்க. அது சிபிஐ காம்போ எஸ்ஐடியா வந்துருச்சு. சோ இதுதான் வந்து இப்போ ஓவராலா நடந்துட்டு இருக்கிறது. இதுல முக்கியமான